நான் ஒரு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அது முழுக்க முழுக்க vlog தான் போட போகிறேன். இதனால என் Instagramக்கு ரீல்ஸ்க்கும் சரி, இல்லை YouTube இல்லை Facebook video shoot பண்ணது ஒரு பெஸ்ட்டான ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னா ஒரு அண்டர் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள சூப்பரான ஸ்மார்ட் ஃபோனை சில இருக்குது. அது உங்களை பட்ஜெட் ரேஞ்சுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து நீங்கள் தாராளமாக அதை ஆஃப்லைன் ஆன்லைன் ஆன்லைனில் செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் ஐக்யூடைய ஐக்யூ Z nine X அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான். இது நமக்கு ஒரு ஃபைவ் ஜி ஃபோனாக தான் வந்திருக்கு. ஃபோர் ஜிபி மற்றும் சிக்ஸ் ஜிபி ரேம் வேரியண்ட்டும் one twenty eight G B ROM வேரியண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கல Qualcomm Snapdragon six gen process use பண்ணியிருக்காங்க. இதில் நமக்கு முக்கியமாக நமக்கு என்னன்னா கேமரா தான். பேக்கில் ஐம்பது ப்ளஸ் ரெண்டு மெகா பிக்சல் கேமராவும் ஃப்ரண்ட் சைடில் நமக்கு எட்டு மெகா பிக்சல் கேமராவும் கொடுத்துருக்காங்க. பேட்டரி அப்படின்னு பார்க்கல நமக்கு ஆறாயிரம் மெகாம்ஸ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஓகே, பட்ஜெட் செக்மெண்ட்டை நமக்கு ஒரு செம்மையான கேமரா ஃபோன் வேணும் அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நமக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கக்கூடிய ஒரு செம்மையான ஸ்மார்ட் ஃபோன் தான். அடுத்ததான் இன்ஃபினிக்ஸோடைய இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபார்ட்டி எக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான். எட்டு ஜிபி ரேம் மற்றும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு ஜிபி ரோம் வேரியண்ட்ல இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்திருக்கு. இதில் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கையில Dimensity six thousand three hundred அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் கேமரா அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி எட்டு மெகா பிக்சல் மற்றும் இரண்டு மெகா பிக்சல் அப்படிங்கிற டுவல் கேமரா கொடுத்துருக்காங்க. மேலும் நமக்கு ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பார்க்கல எட்டு மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனுடைய பேட்டரி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஐயாயிரம் மெகாம்சி பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்மளால ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கக்கூடிய செம்மையான ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான்.
நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் ரெட்மியோடைய நோட் தேர்ட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்மார்ட் ஃபோன் தான். இது நமக்கு ஒரு ஃபைவ் ஜி ஸ்மார்ட் ஃபோன். மேலும் இதில் six G B RAM one twenty eight G B ROM variant கொடுத்துருக்காங்க. ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கல Snapdragon six eight five அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் கேமரா தான் நமக்கு இம்பார்ட்டன்ட். பேக் சைடில் பார்க்கல நூற்றி எட்டு மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடில் நமக்கு பதினாறு மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இதோடைய பேட்டரி அப்படின்னு பார்க்கல நமக்கு ஃபைவ் தௌசண்ட் மெகாம்ஸ் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் செம்மையான ஒரு ஃபோன் வேணும் உங்களுக்கு அப்படின்னா இந்த ரெட்மியோடைய நோட் தேர்ட்டி அப்படிங்கிற மொபைல் தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பட் இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா இப்போதைய ரேட்டுக்கு இருந்துட்டு இருக்கு. அடுத்த ஸ்மார்ட் ஃபோனாக விவோடைய அடுத்த ஸ்மார்ட் ஃபோனாக விவோடைய விவோ டி த்ரீ எக்ஸ் அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோன் தான். சிக்ஸ் ஜிபி ரேம் மற்றும் one twenty eight G B ROM variant கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா octa core six gen one process கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு பேக்ரவுண்டில் கேமரா பார்க்கையில் ஐம்பது மெகா பிக்சல் மற்றும் ரெண்டு மெகா பிக்சலும், அதுபோல் ஃப்ரண்ட் சைடில் நமக்கு எட்டு மெகா பிக்சல் கேமராவும் கொடுக்குறாங்க. இதுவும் நமக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள வாங்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் தான். இதில் ஒரு பேட்டரி அப்படின்னு பார்க்கையில் ஆறாயிரம் மெகாம்ஸ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. கடைசியாக பார்க்கக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் டெக்னோடைய கேமான் ஒன் நைன் ப்ரோ அப்படிங்கிற ஸ்மார்ட் ஃபோன் தான். எயிட் ஜிபி ரேம் மற்றும் one twenty eight G B ROM variant கொடுத்துருக்காங்க. MediaTek Dimensity Helio G nine six அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் இதில் கேமரா அப்படின்னு பார்க்கையில் நமக்கு பேக் சைடில் அறுபத்தி நாலு மற்றும் ஐம்பது மற்றும் இரண்டு அப்படிங்கிற மூணு கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு பார்க்கையில நமக்கு முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் கேமராவும் ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா ஸ்மார்ட் ஃபோனும் உங்களால் ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைனில் வாங்கிக்கணும் ஒரு பெஸ்ட்டான கேமரா ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்ல முடியும்.